அண்ணா, இந்த மாடு பத்தி சொல்லுங்க. அண்ணா, ஒரு நல்ல ஒரு கலர் பேட்ச்ல ஒரு 3 கலர் கலந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க.
ஆமாண்ணா, இது ஒரு பிளாக் டைப்பு.
சரிங்கண்ணா.
பிளாக் இருக்கும், ப்ரௌன் இருக்கும், ஒயிட் இருக்கும் அடியில் மடியில் மட்டும். இந்த மாடு ஒரு கிளிக்கொம்பு டைப்பில், நெத்தியில் ஒரு வெள்ளையில், மூணாவது ஈத்து கடை முளப்புங்க.
ஆ
மாடு வந்து ஒரு 20 லிட்டர் அசால்ட்டாக யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடு, சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா.
ரெட்டை மடியில் நல்ல காம்பு வரிசையில் கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது. ஒரு 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்க. ஃபார்ம் டைப்பு, வீட்டு டைப்பு யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பெரு பட்ஜெட்டில் கொஞ்சம் மாடு நல்லா வெயிட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு செலக்ட் பண்ணலாம். தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, இந்த மாடு எடுத்துக்கலாங்கன்னா இது சேலுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாடு இப்போ நம்ம கண்ணு வச்சுன்னா எத்தனை வந்து நான் வரேன் வச்சு பராமரிக்கலாம்?
அண்ணா இதெல்லாம் இன்னும் 5-6 போகிறதுக்கு அழகாக வச்சுக்கலாம். பல்லு இப்போ தான் கடை முளப்புங்கண்ணா.
சரி. ஆ
பல்லு சேர்ந்த மாடு இல்லை, பல்லு போன மாடு இல்லை, சரிங்களா?
ஆ ஆ
ஸோ இந்த மாடெல்லாம் கொண்டு போனால் இன்னும் 5-6 போகிறதுக்கு அழகு போல் வச்சுக்கலாம்.
சரி.
அது மெயின்டெனன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. வந்துட்டு நான் 10 லிட்டர் சொல்கிறேன்னா அங்கே கொண்டு போய் எதுவும் போடாமல் இருந்துட்டு கறக்கல கறக்கலன்னு சொல்லக்கூடாது. நம்ம சொல்கிற ஃபீல் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா தாராளமாக எந்த மாடாக இருந்தாலும் கறக்கும்.
ஆ ஆ
அது மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா வெயிட் மாடுங்க, சின்ன மாடு கிடையாது. வீடியோவில் எப்படிக்குன்னு தெரியாது, நேரில் வந்தால் தான் இதனுடைய லுக்கு தெரியும்.